Hi students, welcome to Chennai IAS Academy. இப்போ நம்மளுடைய குரூப் 2 மெயின்ஸோடைய சீரியஸில் நம்ம அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, எப்படி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரைட்டிங் ப்ராக்டிஸையும் எப்படி நம்ம வந்து ஒரு சில விஷயங்களை நமக்கு வந்து எக்ஸாமுக்கு ரிட்டன் எக்ஸாமினேஷன் தான் அப்ஜெக்டிவ் கிடையாது, கண்டிப்பாக வந்து நிறைய விஷயங்கள் எழுதி பழகணும். இப்போ எழுதி பழகிற விஷயங்கள்ல நம்ம அதிக மார்க் ஸ்கோர் பண்ணதுக்கு என்னென்ன விஷயங்கள் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணணும் முதன் முதலாக, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதை எப்படி தான் கண்டினியூ பண்ணணும், அப்புறம் எப்படி இந்த எழுதுகிற பழக்கத்தை நம்ம அதிகப்படுத்திக்கலாம், இந்த மாதிரி விஷயங்கள் தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அப்புறம் மெயின்ஸ், அப்போ சாரி குரூப் 2 பொறுத்த வரைக்கும் 3 ஸ்டேஜ். ஒன்று ப்ரிலிம்ஸு, அதில் பாஸ் பண்ணுறவங்க மெயின்ஸு, அதில் பாஸ் ஆகி எலிஜிபிள் ஆகுறவங்க இன்டர்வியூ கேண்டிடேட்டாக வராங்க. ஓகே, அதில் மெயின்ஸ்லேயே ஒரு சில பேர் பாஸ் ஆகி ஜாபுக்கும் போயிடுறாங்க. ஓகே, இந்த மாதிரி 3 கேட்டகரியாக இருக்குது. ப்ரிலிம்ஸுங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா இருந்தது. அது நிறைய பேர் வந்து கடந்து வந்துட்டோம். 140 போட்டவங்க, 145 மேலே தான் போட்டவங்க சேஃப் ஜோன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போது நினைச்சிட்டு இருக்கோம். ரிசல்ட் வந்துட போகுது இன்னும் 2 வாரங்கள்ல. ஓகே, ஒரு வாரங்கள்ல. அப்போ வரும்போது நம்ம மெயின்ஸ் செக்யூர் ஆயிட்டோம். அடுத்து நம்ம போக போகிறது இன்டர்வியூக்கு போகணும். அது ஒரு இலக்காவே வச்சுக்கோங்க. மெயின்ஸ் பாஸ் ஆனாலே போதும் நினைக்காதீங்க. இன்டர்வியூ போயிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணணும் ஒரு இலக்கா வச்சுக்கோங்க. இன்டர்வியூ போஸ்ட் நம்ம அடையணும். அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா மெயின்ஸ்ல கொஞ்சம் அதிகமான நம்ம வந்து மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணணும். அப்போ அதிக மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணணும்னா மற்றவங்களை விட நம்ம டிஃப்ரெண்டா ஏதாவது பண்ணணும். இப்போ மற்றவங்களை விட நம்ம டிஃப்ரெண்டா என்ன சார் பண்ணணும் அப்படின்னா ரைட்டிங் ஸ்கில்ஸ்ல நம்ம ஏதாவது டிஃபரன்ஸ் பண்ணணும். ஓகே, அப்போ மெயின்ஸுங்கிறது பாதி பேருக்கு நிறைய பயங்கர கலந்துருக்கும். என்ன சார் பயம் இருக்கும் அப்படின்னா, ஏன்னா எழுதுறது ஒரு கஷ்டமான விஷயம். அப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா என்ன செய்யறதுன்னா அந்த அதோடைய நிறைய சோர்ஸ் படிக்க வேண்டியது இருக்கும். அப்ஜெக்டிவ்னா மேபி தெரியாத விஷயம் டிக் பண்ணலாம். ஆனால் இங்கே வந்து நம்ம ஸ்கூல் எழுதுற மாதிரியே எழுதிக்கிட்டே இருக்கும். அப்போ இதுக்காக நம்ம பயம் இருக்கும். அந்த பயம் நமக்கு வரக்கூடாது. அது மற்றவங்களுக்கு வந்து அதை விட்டுட்டு நமக்கு வராமல் அதை பாதுகாத்துக்கணும். நம்ம அதை ஃபேஸ் பண்ணுறதுக்கு தைரியத்தையும் வளர்த்துக்கணும். ஓகே, அப்போ மெயின்ஸை தாண்டறதுக்கு நம்ம மெயின்ஸ்க்குரிய வேலைகளை ஃபர்ஸ்ட் இனிஷியல் என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் நம்ம சொல்லிடுறோம். ஓகே, ஃபர்ஸ்ட் தேவையான புக்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, புக்ஸ் சோர்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மேக்ஸிமம் ஸ்கூல் புக்ஸ் ஃபர்ஸ்ட் ஒரு யூனிட்டுக்கு வந்து சயின்ஸ் யூனிட்டுக்கு ஸ்கூல் புக்ஸே ஏன்னா போதுமானதாக இருந்துடுது. ஒரு சில யூனிட்டுக்கு கொஞ்சம் பாலிட்டிக்கலாக கொஞ்சம் ஸ்கூல் புக்ஸு, சோசியோ எக்கனாமிக் இஷ்யூஸ்க்கு தனிப்பட்ட ஸ்கூல் புக்ஸ், சரி தனிப்பட்ட முறையில் ஏதாவது அகாடமி, சாரி ஏதாவது பார்த்தீங்கன்னா ஒரு பப்ளிகேஷனுடைய புக்ஸு, அப்புறம் ஏதாவது மெட்டீரியல்ஸ், இதே மாதிரி கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. யூனிட் 4 and 5க்கு நியூஸ் பேப்பர் மெட்டீரியல்ஸும் கண்டினியூஸாக கரண்ட் அஃபேர்ஸோட ஃபாலோயிங் இருக்கணும். ஓகேங்களா? அப்போ தேவையான புக்ஸு, அதுக்கப்புறம் சோர்ஸ், இது எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி வச்சுக்கணும் ஃபர்ஸ்ட் சோர்ஸா. ஓகேங்க, அப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு புக்லெட் மாதிரி ஒன்று ரெடி பண்ணி வச்சுக்கணும். ஓகேங்களா? புக்லெட் கம்பல்சரி ஒரு புக்லெட் வந்து ரெடி பண்ணிக்கணும். என்ன அது புக்லெட் அப்படின்னா, TNPSC 6 மார்க்குக்கு, 12 மார்க்குக்கு, 15 மார்க் கொஸ்டின் வச்சிருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி ஸ்பேஸ் விட்டு லைன்டு, ஓகே, ரூல்டு போட்ட ஒரு ஷீட்ஸ்.
ரூல்டு போட்ட ஒரு சீட்ஸ் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி இல்லையா, அது இல்லாத பட்சத்துல நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, மேபி அது வந்து நிறைய இடங்கள் அவைலபிள் இருக்கு. நம்மளுமே பார்த்துக்கிட்டீங்கன்னா ரூல்டு சீட்ஸே வந்து ஒரு புக்லெட் மாதிரி நம்ம வந்து சேல் பண்றோம். தாராளமாக நீங்க அதை வந்து வாங்கிக்கலாம். ஓகேங்களா? நேரில் வந்து அல்லது நீங்க கால் பண்ணி கேட்டீங்கன்னா கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அப்போ இது ஓகே. இது இல்லாத பட்சத்துல அவசரத்துக்கு நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, ரூல்டு நோட்ஸ் இருக்குல்ல, ஓகேவா? ஒன் கொயர் நோட்டு சொல்லிட்டு ரூல்டு கோடு போட்ட நோட்டு, அந்த நோட்டுல எழுதி பழகணும். ஓகேங்களா? கோடு போடாத நோட்டுல எழுதி பழகாதீங்க. ஏன்னா வந்து நமக்கு அங்கே என்ன முறை இருக்குதோ அதை எழுதி பழகிக்கும். ஓகே, அப்போ வந்து புக்லெட் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். அடுத்து பென், பேசிக்கான பென். ஓகே, நம்ம வந்து ஆல்ரெடி வீடியோக்கள்லையும் டெமோ கிளாஸஸ்ல என்ன பென் சொன்னவோ அந்த பென் வாங்கி வச்சுக்கோங்க. பென் வாங்கி வச்சதுக்கு அப்புறம் அடுத்த ஸ்டெப்ஸ் நீங்க என்ன பண்ணணும்னா daily practice. Okay, daily written practice பண்ணணும். டெய்லி அட்லீஸ்ட் ஒரு 4 கொஸ்டினாவது எழுதி பார்க்கணுங்க. நீ டெய்லி எழுதி அவ்வளோ படிங்க, 5 மணி நேரம் படிங்க, 6 மணி நேரம் படிங்க, ஆனா டெய்லியும் ஒரு 4 கொஸ்டினாவது நம்ம எழுதி பார்க்கணும். அதுதான் முக்கியம். ஓகே, இப்போ கொஸ்டின் எழுதி பார்க்கறத படிக்காம எழுதி பார்க்கறது சார் என்ன சார் ஆக போகுது அப்படின்னா, ஆல்ரெடி நீங்க படிச்சதுதான் சயின்ஸ் தான். ஆல்ரெடி நீங்க சமூகத்துல வாழ்றீங்க, சமூகத்துல வாழ்ற நிலைமைகளை பார்த்து நீங்க வந்து சோசியல் இஷ்யூஸை எழுதிடலாம். அப்போ ஃபர்ஸ்ட் எழுதுவதற்குரிய வேகத்தையும் எழுதுவதற்குரிய பழக்கத்தையும் நீங்க ஏற்படுத்திக்கோங்க. அப்புறம் சைடு பை சைடு நீங்க படிச்சுட்டு வரணும். அப்போ டெய்லியும் நீங்க வந்து ப்ராக்டிஸ் பண்ண வேண்டிய கொஸ்டின்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நீங்க 4 கொஸ்டின். அடுத்து நீங்க தான் என்னென்ன அடுத்தடுத்து நீங்க பண்ண வேண்டிய விஷயங்கள் ஸ்ட்ரக்சரைசேஷன். நீங்க அதை கரெக்டா ஒரு கட்டமைப்புக்குள்ள கொண்டு வரணும். என்ன சார் ஸ்ட்ரக்சரைசேஷன்ல பண்ணலாம் அப்படின்னா, ஒரு பேப்பர் ஒரு 12 மார்க் அப்படின்னா ஒரு 2.5 பேஜ் 2 பேஜ் கொடுக்குறாங்களா, அந்த 2 பேஜ்ல ஃபர்ஸ்ட் இன்ட்ரோடக்ஷன், ஒவ்வொரு டாபிக்கும் என்ன இன்ட்ரோடக்ஷன் அப்படிங்கிற விஷயத்தை சர்ச் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து ஒவ்வொரு டாபிக்கும் தேவையான விஷயங்கள் பாயிண்ட்ஸ். ஒரு சில டாபிக் இப்போ சைல்ட் லேபரா அதுக்கு என்னென்ன காசஸ், அதுக்கு என்ன சொல்யூஷன், அதுக்கு என்னென்ன கவர்மெண்ட் ஸ்கீம் வச்சுக்கோங்க. ஆல்ரெடி ஒரு பக்காவா ஒரு சில நோட்ஸை ப்ரிப்பேர் பண்ணி வச்சிடணும். அதுதான். ஓகே, அப்போ ஸ்ட்ரக்சரைசேஷனுக்கு முக்கியம் கொடுத்துட்டு ஆல்ரெடி ப்ரியராகவே என்ன செய்யணும், நம்ம நோட்ஸ் ப்ரிப்பேர் பண்ணி வச்சிடணும். கிளியரா நம்ம நோட்ஸ் பக்காவா எழுதி வச்சிருக்கணும். ஒரு சில ஸ்டாட்டிக்கான பார்ட்டுக்கு சைல்ட் லேபர், பாவர்ட்டி, அப்புறம் பார்த்தீங்கன்னா உமன் எம்பவர்மெண்ட், இந்த மாதிரி டாபிக் எல்லாம் ஒரு சில வேலைகள் வந்து ஸ்டாட்டிக்காக இருக்கும். அதோடைய காசஸ், ஸ்கீமு, அப்புறம் பார்த்தீங்கன்னா அதோடைய என்ன சொல்றது டெவலப்மெண்ட்டு, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ஸ்டாட்டிக்காக நம்ம நோட் போட்டு ஆல்ரெடி எழுதி வச்சிருக்கணும். அதுல இருந்து நம்ம பாயிண்ட்ஸ் எடுக்கணும். அடுத்து நீங்க பண்ண வேண்டியது டயக்ராம்ஸ். ஓகே, வித்தியாச வித்தியாசமான டயக்ராம்ஸ்க்கு ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. டயக்ராம்னா நீங்க வந்து ஒரு விஷயத்தை சொல்றதுக்கு அப்படியே நீங்க வந்து கார்ட்டூன் இமேஜ் மாதிரி வரையலாம் நான் சொல்றேன். ஓகே, ஜஸ்ட் ஒரு ஃப்ளோ சார்ட் போடலாமா? ஜஸ்ட் ஒரு ஃப்ளோ சார்ட் போடலாம். அப்படி இல்லைன்னா ஒரு மைண்ட் மேப், சொல்ல வேண்டிய பாயிண்ட் ஒரு 5 பாயிண்ட் மைண்ட் மேப் போடலாம். அப்படி இல்லாத வச்சு ஏதாவது டேட்டா கொடுக்குறீங்களா, அந்த டேட்டாக்கு நீங்க என்ன பண்ணலாம், கிராஃப் மாதிரி, இந்த டேட்டா எப்படி இருக்குது கிராஃப் மாதிரி நீங்க மென்ஷன் பண்ணலாம். இந்த மாதிரி வந்து நீங்க சொல்ல வேண்டிய விஷயங்களை நீங்க வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா தாராளமா பாத்தீங்கன்னா நீங்க ஒரு இமேஜ், அதாவது ஒரு டயக்ராமை வந்து நீங்க தாராளமா ரெப்ரசென்ட் பண்ணலாம். ஓகே, இந்த விஷயங்கள். அதை தாண்டி அடுத்த என்ன விஷயங்கள் பண்ண வேண்டிய விஷயங்கள் என்ன இருக்குது அப்படின்னா கண்டிப்பா நீங்க ஒவ்வொரு கொஸ்டின்லேயும் கொடுக்க வேண்டியது டேட்டாஸ். ஓகே, ஏகப்பட்ட டேட்டாக்கள் கொடுக்கணும். டேட்டாக்கள் தான் உங்களை வந்து மார்க் வந்து இன்க்ரீஸ் பண்ண போகுது. அப்போ நீங்க டேட்டாவை தேடி தேடி ஆன்லைன்ல இருந்தோ எங்கேயாவது இருந்து நீங்க நிறைய டேட்டா கலெக்ட் பண்ணி வச்சுக்கணும். ஓகே, இந்தியாவோட சென்சஸ் இதெல்லாம் அடிப்படை டேட்டாஸ். இந்தியாவில் வந்து மால் நியூட்ரிஷன் எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்குது, இந்தியாவோட பார்லிமெண்ட்ல பெண்களுடைய பங்கு, பார்லிமெண்ட்ல வந்து எத்தனை எம்பிஸ் வந்து பெண்கள் இருக்கிறாங்க, மினிஸ்ட்ரியில் எத்தனை எம்பிஸ் இருக்கு, எத்தனை பெண்கள் இருக்கிறாங்க, இதெல்லாம் உமன் எம்பவர்மெண்ட் டாபிக். அதே மாதிரி சைல்ட் லேபரை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ பர்சன்ட் சைல்ட் லேபர் இருக்கிறாங்க, அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு டேட்டாவை ப்ராப்பராக நம்ம ஆல்ரெடி எழுதி வச்சிருக்கணும். அந்த எழுதி வச்சதை மைண்டில் ஸ்டோர் பண்ணிட்டு அப்போ அப்போ ஒவ்வொரு கிளாஸ், அதாவது ஒவ்வொரு டெஸ்ட்லையும் நம்ம டேட்டாவை கொடுக்கணும் ஒவ்வொரு கொஸ்டின்ஸுக்கும். ஓகே, டேட்டா எந்த அளவுக்கு கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு நீங்க வந்து அதிக மார்க் ஸ்கோர் எடுக்கலாம். ஓகேங்களா? அடுத்து நீங்க தேவையானது வந்து பாத்தீங்கன்னா கொட்டேஷன்ஸ். ஓகே, கொட்டேஷன்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்துக்கிட்டீங்கன்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்றேன் பாருங்க. இப்போ காந்தியை வச்சு நம்ம ஒரு கொட்டேஷன் சொல்றோம் அப்படின்னா, இந்தியா என்பது கிராமங்களில் வாழ்கிறது அப்படின்னு சொல்லிட்டு காந்தி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருப்பார். அதே மாதிரி இன்னொன்று காந்தி என்ன சொல்லியிருப்பார் அப்படி பார்த்தீங்கன்னா, அதாவது இயந்திரங்கள் என்பது ஒரு பாவம் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஓகே, மிஷின்ஸ் ஆர் சின் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதெல்லாம் காந்தியோட ஸ்டேட்மெண்ட். அப்போ இந்த மாதிரி கொட்டேஷன்ஸை ஒரு 150 கொட்டேஷன்ஸை தேடி வச்சுக்கோங்க. இந்த கொட்டேஷன்ஸை நம்ம கொஸ்டின்ஸ்ல இன்ட்ரடக்ஷன்லயோ அது கன்க்ளூஷன்லயோ எங்கேயாவது ஒரு இடங்கள்ல நீங்க வந்து மென்ஷன் பண்ற மாதிரி நீங்க அந்த பழக்கத்தை வந்து பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இது வந்து டோட்டலா ஸ்ட்ரக்சரேஷன். அதுக்கப்புறம் எப்பவுமே ஒரு கொஸ்டின்ஸுக்கு என்ன நீங்க கன்க்ளூஷன் கொடுக்க போறீங்க, சாரி என்ன இன்ட்ரடக்ஷன் கொடுக்க போறீங்க, என்ன கன்க்ளூஷன் கொடுக்க போறீங்கன்னு சொல்லிட்டு உடனே சொல்லணும். அந்த அளவுக்கு ரெடியா ப்ரிப்பேர்டா ரெடியா கொஞ்சம் ஃபோர்ஸா ரெடியா இருக்கிற மாதிரி பண்ணணும். அதுக்கப்புறம் லாஸ்டா டைம். ஓகே, டைம் மேனேஜ்மெண்ட் அது ஒரு பெரிய டாஸ்க் தான். ஓகே, டைமுக்குள்ள ஒவ்வொரு கொஸ்டினையும் டைமுக்குள்ள முடிக்கிற மாதிரி ஒரு பழக்கத்தை கொண்டு வந்துக்கோங்க. நீங்க படிக்க வேண்டிய விஷயங்களை டைமுக்குள்ள முடிக்கிற மாதிரி பழக்கத்தை கொண்டு வந்துக்கணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஏகப்பட்ட விஷயங்கள் நம்ம நோட்ஸா இருக்கிறத விட ஒரு சில விஷயங்களை நீங்க வந்து ஸ்மார்ட் போன்லயோ இதுலையாவது வந்து நீங்க வந்து என்ன சொல்ற ஒரு டேட்டாவை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நம்ம மெயின்ஸுக்கு உதவும். ஓகேங்களா? இது மூலமா நீங்க ப்ராக்டிஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் ஒவ்வொரு படி படிப்படியா நமக்கு எப்படியும் வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் அல்லது அக்டோபர் லாஸ்ட் அந்த ரேஞ்சில் தான் வந்து நமக்கு வந்து மெயின்ஸ் எதிர்பார்க்குறோம். அப்போ அந்த டைம் இருக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து எல்லாமே ப்ரிப்பேர்டாக ரெடி பண்ணி வச்சுட்டு கடைசி ஒரு 2-3 வாரங்கள் நம்ம ரிவிஷன் மட்டுமே விட்டு தாராளமாக சக்சஸ் அடையலாம். ஓகேங்களா? மெயின்ஸை பாஸ் பண்றது வந்து ஒரு எளிதான ஒரு விஷயம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப எளிதான விஷயம் தான். எளிதான விஷயங்கிறது அந்த அளவுக்கு கூட எளிது கிடையாது. ஓகேங்களா? ரொம்ப அது ஒரு சப்பையான விஷயம் தான். ஏன்னா வந்து 300 மார்க் இருக்குது. 300 மார்க்குக்கு நம்மளால ஒரு 150 எடுத்தாலே நம்ம இன்டர்வியூ போஸ்ட் போற அளவுக்கு குவாலிஃபை ஆகலாம். ஓகேங்களா? ஆனா 150ஓட கீழே எடுத்தாலும் சாதாரணமா அந்த குரூப் 2ங்கிற போஸ்ட் வந்து தாராளமாக எடுத்துடலாம். ஓகேங்களா? அதாவது இன்டர்வியூ இல்லாத போஸ்டிங் இருக்குது, அதை கூட நம்ம தாராளமாக எடுத்துடலாம். ரொம்ப எளிமையான தான். பிஎஸ்டி வச்சிருக்கவங்க தாராளமாக நீங்க வந்து ஓரளவுக்கு படிச்சாலே போதும் அந்த அளவுக்கு. ஏன்னா போன தடவை பிஎஸ்டி வச்சிருக்கவங்க வெறும் 90 மார்க்ஸ் தான் பிஎஸ்டியும் லாஸ்ட் மார்க்காக அமைஞ்சிருக்கு. ஓகேங்களா? அதனால தான் நீங்கள் வந்து டெய்லி ரைட்டிங் ப்ராக்டிஸ், அப்புறம் வந்து ப்ராப்பராக வந்து சோர்ஸ் கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு நாளும் நியூஸ் பேப்பர் அனாலிசிஸ், நிறைய நியூஸ் சேனல்ஸ் பாருங்க, அதில் இருக்கக்கூடிய பாயிண்ட்ஸ் எல்லாம் கேதர் பண்ணிக்கோங்க. உங்களையும் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டுக்கு சப்போர்ட்டடாக இருந்துக்கோங்க. ஓகேங்களா? அதுக்கேற்ற மாதிரி பாயிண்ட்ஸை எழுதிக்கோங்க. ஓகேங்களா? Thank you.